உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Odisha அரசு தமிழ் Remote Control மூலம் இயங்குவதாக மத்திய அமைச்சர் Smiriti Irani விமர்சித்துள்ளார். ஒடிசாவில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், ஒடிசாவில் வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்வதற்காக மோடி அரசு பெரும் நிதியை வழங்குகிறது. ஆனால் தமிழ் Remote Control மூலம் இயங்கும் பிஜு ஜனதாதள அரசின் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் பணத்தை கொள்ளையடிக்கின்றனர். பிஜு ஜனதாதள மாஃபியா மாநிலத்தின் சுரங்கங்களையும் தண்ணீரையும் சூறையாடுகிறது. மோடி அரசாங்கம் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் நிதி மற்றும் பீமே திட்டத்தின் கீழ் வீடுகளை வழங்கியது. ஆனால் அந்த பணம் மற்றும் வீடு தேவைப்படும் மக்களை சென்றடையவில்லை. நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதாதள அரசு தனது 25 ஆண்டு கால ஆட்சியில் மகாகலாபாதா, ராஜ்கனிலா மற்றும் பட்குராவில் வெள்ளத்தை கட்டுப்படுத்த எதையும் செய்யவில்லை. மக்கள் உண்மையிலேயே வளர்ச்சியை விரும்பினால் பாஜகவுக்கு வாக்களித்து தமிழ் ரிமோட் கண்ட்ரோலை தமிழகத்திற்கு திருப்பி அனுப்ப வேண்டும். ஊழல் மற்றும் Remote Control பிஜு ஜனதாதள அரசாங்கத்தை அகற்றிவிட்டு மாநில மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்தியிலும் மாநிலத்திலும் இரட்டை என்ஜின் ஆட்சி அமைய வேண்டும் என்று Smiriti Irani பேசினார்.